களம் என்றாலே அது நாம் தமிழர் தான். ஆனா களம் என்ற வார்த்தையே உச்சரிக்க அருகதையற்றவர்கள்லாம் இன்றைக்கு களத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஒவ்வொரு நாளுமே மக்களோடு நின்று களத்தில் நின்று வேலை பார்த்தது, அதாவது மக்களுக்காக போராட்டங்களை நிகழ்வுகளை முன்னெடுத்தது எந்த கட்சி என்று கேட்டால் அது உறுதியாக நாம் தமிழர் கட்சியாக மட்டும்தான் இருக்கும். அப்படி நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தலைமையில மட்டுமே நிறைய நிகழ்வுகள் நடத்தப்பட்டிருக்கு. மத்திய அரசு பாஜக அரசை கண்டித்து மொத்தமாக பதிமூன்று நிகழ்வுகள், மாநில அரசு திமுக அரசை கண்டித்து மொத்தமாக முப்பத்தி ஐந்து நிகழ்வுகள், மக்கள் மாணவர்கள் அமைப்புகளை சந்தித்து கருத்து கேட்பு நிகழ்வுகள் என்பது மொத்தமாக பதினான்கு நிகழ்வுகள். அதற்கு பிறகு கொள்கை சார்ந்து மாநாடுகள் சார்ந்து நடக்கப்பட்ட நிகழ்வுகள் என்பது மொத்தமாக முப்பத்தி இரண்டு நிகழ்வுகள் நடத்தப்பட்டிருக்கு. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுமைக்குமே நிறைய போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. அப்படி முக்கியமான போராட்டங்கள் சீமான் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் என்று பார்த்தா, ஜனவரி மாதம் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு எதிராக நடந்த பாலியல் வன்கொடுமையை எதிர்த்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டம். அதற்கு பிறகு மார்ச் மாதம் தமிழக மீனவர்களை தொடர்ச்சியாக சிங்கள இனவெறி கடற்படை கைது செய்யப்படுவதை கண்டித்து நடத்தப்பட்ட போராட்டம். அதற்கு பிறகு ஏப்ரல் மாதம் ஆஹ் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து நடைபெற்ற போராட்டம். அதற்கு பிறகு ஜூன் மாதம் பறை பனையேறி கல்லிறக்கும் போராட்டம். ஜூலை மாதம் திருப்புவனம் அஜித்குமார் அவருடைய மரணத்துக்கு எதிராக நீதி வேண்டி ஆஹ் போராட்டம். ஆகஸ்ட் மாதம் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம். நவம்பர் மாதம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் அதை வந்து திரும்ப பெற கோரி நடைபெற்ற போராட்டம். இப்படி நிறைய போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்காங்க. மாநாடுகள் என்று பார்த்தோம்னா ஆடு மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, கடலம்மா மாநாடு, தண்ணீர் மாநாடு என்று ஒவ்வொரு மாநாடுகளுமே இயற்கை சார்ந்து இயற்கையை பாதுகாக்க வேண்டி நாம் தமிழர் கட்சி நடத்திய முக்கியமான மிகப்பெரிய மாநாடுகள் இதுவுமே சீமான் அவர்கள் தலைமையில நடைபெற்றது. சிலர் சொல்வாங்க நாம் தமிழர் கட்சி என்பது இவர்களுடைய பி டீம் அவர்களுடைய பி டீம் என்று சொல்வாங்க. உண்மை என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி என்பது மக்களுக்கான டீமாக தான் வேலை செய்திருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளுமே மக்களோடு நின்று போராடி இருக்கிறார்கள். இதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுமே மக்களோடு தான் நாம் தமிழர் கட்சி நிற்கும்.